ஏழாம் வகுப்பு கணிதம் பாடம் மூணு பயிற்சி மூணு புள்ளி ஒன்றில் ஒன்றுலேருந்து பத்து வரை உள்ள கணக்குகள் பார்க்க போகிறோம். அந்த பத்து கணக்கு முடிஞ்சிச்சு அப்படின்னா நம்மளுக்கு அந்த பயிற்சியும் முடிஞ்சிடும். நம்ம இப்போ ஒன் பை ஒன்னாக கணக்குகளை பார்க்கலாம். பயிற்சி மூணு புள்ளி ஒன்று ஃபஸ்ட்டு கணக்கு, கோடிட்ட இடங்களை நிரப்புக. அதில் ஃபஸ்ட் ஒன், பதினாறு எக்ஸ் மைனஸ் ஏழு என்னும் கோவையின் மாறி என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. நீங்கள் ஆறாம் கிளாஸ்லேயே மாறினா என்ன மாறலினா படிச்சிருப்பீங்க. மாறிங்கும் போது மாறிக்கொண்டே இருக்கும். அதில் வந்து என்ன இருக்கும் அப்படின்னா ஆல்ஃபபெட் ஏலேருந்து இசட் வர உள்ள எழுத்துக்களை நம்ம மாறியில் எழுதிப்போம். மாறிலினா என்ன? நம்பர்ஸ், தனித்து இருக்கக்கூடிய நம்பர்ஸ் படிச்சிருக்கீங்களா ஆறாம் கிளாஸ்லேயே? இப்போ வந்து நம்மளுக்கு இந்த கோவையில் மாறினா என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ மாறினா இதுதான் மாறி, இதில் இருக்கக்கூடிய மாறி என்னது? எக்ஸ். ஆல்ஃபபெட் என்னது இருக்குது? எக்ஸ் தான் இருக்குது. அப்போ இதனுடைய ஆன்சர் என்னன்னா எக்ஸு. ரெண்டு ஒய் மைனஸ் ஆறு எனும் கோவையின் மாறிலி உறுப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. மாறிலி உறுப்புனா அந்த எண்ணு மாறவே செய்யாது. ஓகேவா? அப்படின்னா அந்த மாறிலி உறுப்பு நம்மளுக்கு இந்த கோவையில் என்னது? மைனஸ் ஆறு. அடுத்து மூணாவது, இருபத்தஞ்சு எம் ப்ளஸ் பதினாலு என் என்னும் கோவையில் இருபத்தைந்து எம் மற்றும் பதினாலு என் ஆகியவை டேஸ் உறுப்புகள் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா? இந்த உறுப்புகளும் இந்த உறுப்புகளும் என்ன உறுப்புகள்னு கேட்டிருக்கிறாங்க. இப்போ இதில் எம் இருக்குது, இதில் என் இருக்குது. சரி, இப்போ இதில் எம் இதில் எம் வந்துச்சு அப்படின்னா அது நம்ம என்ன உறுப்புகள்னு சொல்லுவோம்னா ஒத்த உறுப்புகள்னு சொல்லுவோம். ஓகேவா? எம் எம் இல்லையா என்ன என்ன வந்துச்சு அது ஒத்த உறுப்புகள்னு சொல்லுவோம். இப்போ இதில் வேறுபட்டு இருக்கிறனால நம்ம இது என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா மாறுபட்ட உறுப்புகள்னு சொல்லுவோம். ஓகேவா? அப்போ ஆன்சரு மாறுபட்ட உறுப்புகள். நாலாவது, மூணு ஏபி ப்ளஸ் நாலு சி மைனஸ் ஒன்பது எனும் கோவையில் மொத்தம் டேஸ் உறுப்புகள் உள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ஒரு உறுப்பு, இது ஒரு உறுப்பு, இது ஒரு உறுப்பு. சரி, அப்போ மொத்தம் எத்தனை உறுப்புகள் இருக்கு? மூணு உறுப்புகள் உள்ளன. மைனஸ் எக்ஸ் ஒய் எனும் உறுப்பின் எண் கெழு, இந்த எக்ஸ் ஒய்யோட எண் கெழு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. எண் கெழு இதில் வந்து மைனஸ் குறி இருக்கா? அப்புறம் இங்கே எதுவுமே தரல அப்படின்னு நம்ம என்ன நினச்சிக்கணும் அப்படின்னா ஒன்றுன்னு நினச்சிக்கணும். இதில் ஒன்று இருக்குன்னு அர்த்தம், மைனஸ் ஒன்று. அடுத்து செகண்ட் சம், சரியா தவறா என கூறுக. X plus minus x is equal to zero. ஓகேவா? இப்போ இது ஒன்றுன்னு நினச்சிக்கோங்க. இதில் ஒரு எக்ஸ் இருக்குது, இதில் மைனஸ் ஒரு எக்ஸ் இருக்குது. ஒரு எக்ஸ்லேருந்து மைனஸ் ஒரு எக்ஸை கழிச்சிட்டோம்னா ஆன்சர் என்ன கிடைக்கும்? ஜீரோ தான் கிடைக்கும். அப்போ ஆன்சர் சரி. பதினஞ்சு ஏபிசி எனும் உறுப்பில் ஏபியின் கெழு பதினைந்து ஆகும். இந்த ஏபியோட கெழு என்ன அப்படின்னா பதினஞ்சு சீன் வரணும். ஆனால் நம்மளுக்கு வெறும் பதினஞ்சு மட்டும் தந்திருக்காங்க. இதனுடைய ஆன்சர் தவறு. ரெண்டு பிக்யூ மைனஸ் ஏழு கியூபி ஆகியன ஒத்த உறுப்புகள் ஆகும். இதுலேயும் பி இருக்குது, இதுலேயும் பி இருக்குது, இதில் கியூ இருக்குது, இதில் கியூ இருக்குது. சரி, அப்போனா இது என்ன அப்படின்னா ஒத்த உறுப்புகள் தான். ஆன்சர் சரி. Y is equal to minus one எனும்போது ரெண்டு ஒய் மைனஸ் ஒன்று எனும் கோவையின் மதிப்பு மூணு ஆகும். சரியா? இப்போ இந்த ஒய்க்கு பதிலாக நம்ம என்ன நம்பர் பிரதிடணும் அப்படின்னா மைனஸ் ஒன்றை பிரதிடணும். அப்போ ரெண்டு பெருக்கல் மைனஸ் ஒன்று, இந்த மைனஸ் ஒன்று, இது ரெண்டு பெருக்கல் குறியில் இருக்கிறனால ஓர் மைனஸ் ஒன்று சரி, ரெண்டு மைனஸ் ஒன்று பெருக்கிறோம். ரெண்டு மைனஸ் ஒன்று பெருக்கும்போது மைனஸ் ரெண்டு, இதை மைனஸ் ஒன்று. இப்போ ரெண்டும் உனக்கு ஒரே குறியாக இருக்கனால நம்ம இதை என்ன செய்யலாம் அப்படின்னா கூட்டி மைனஸ் குறியை போடணும். நம்ம மைனஸ் மூணு. இது வந்து ஆன்சர் கரெக்டாக இல்லை. ஓகேவா? இதுக்கு ஆன்சரு வந்து மைனஸ் மூணு. அப்போ ஆன்சர் வந்து இதுக்கு தவறு. ஏன்னா ப்ளஸ் மூணு தந்திருக்காங்க. இதனோட ஆன்சர் என்னது? தவறு. பின்வருவனவற்றின் எண்கெழுக்களை காண்க. எண்கழுனா நம்மளுக்கு ஆல்ஃபபெட்டை தவிர அதில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் எல்லாம் தான் எண்கெழு. இதில் ஒய் எக்ஸோட எண்கள் என்னது? மைனஸ் மூணு. கேயோட எண்கள் என்னது? பன்னிரெண்டு. ஒய்யோட எண்கள் இதில் எதுவுமே இல்லை, நம்ம என்ன நினச்சிக்கணும்? ஒன்று. அடுத்து பிசியோட எண்கள் நூற்றி இருபத்தி ஒன்று. எக்ஸோட எண்கள் என்னது? மைனஸ் ஒன்று. பிக்யூட எண்கள் என்னது? ஒன்பது. ஏபியோட எண்கள் என்னது? ரெண்டு. பின்வரும் கோவைகளுக்கு மாறி மாறிலி உறுப்புகளை எழுதுக. ஃபஸ்ட்டு கோவை பதினெட்டு ப்ளஸ் எக்ஸ் மைனஸ் ஒய். இப்போ இதில் என்ன மாறியெல்லாம் இருக்குது, என்னென்ன ஆல்ஃபபெட்டெல்லாம் இருக்குது, என்னென்ன ஆங்கில எழுத்துக்கள் இருக்குது? எக்ஸும் ஒய்யும், அதுதான் என்னது? மாறி. மாறலின்னா என்னது? தனித்து இருக்கக்கூடிய நம்பர் என்னது? பதினெட்டு. உறுப்புகள் மொத்தம் எத்தனை உறுப்புகள் இருக்குது? மூணு உறுப்புகள் இருக்கா? இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று. அதை தனித்தனி எழுதிக்கணும். பதினெட்டு comma X comma minus Y. அடுத்தது ரெண்டாவது கோவை ஏழு பி மைனஸ் நாலு கியூ ப்ளஸ் அஞ்சு. ஓகேவா? இப்போ இதில் இருக்கக்கூடிய ஆங்கில எழுத்துக்கள் எதெல்லாம்? பியும் கியூ, இதுதான் மாறி. மாறிலி வந்து அஞ்சு. உறுப்புகள் இதுலேயே மூணு உறுப்புகள் இருக்குது, தனித்தனி எழுதிக்கணும். ஏழு பி மைனஸ் நாலு கியூ கமா அஞ்சு. அடுத்தது மூணாவது இருபத்தொன்பது எக்ஸ் ப்ளஸ் பதிமூணு ஒய். இதில் இருக்கக்கூடிய மாறி என்னதெல்லாம்? எக்ஸும் ஒய்யும், எக்ஸ் கமா ஒய். மாறிலி வந்து இதில் இல்லை, தனித்து இருக்கக்கூடிய நம்பர் எதுவுமே இல்லாதனால இதுக்கு இல்லை. உறுப்புகள் ஒன்று ரெண்டு. இப்போ இருபத்தி ஒன்பது எக்ஸ் கமா பதிமூணு ஒய். அடுத்து நாலு பி ப்ளஸ் ரெண்டு. இதில் ஆல்ஃபபெட் என்னென்னா பி, மாறிலி என்னது? ரெண்டு. உறுப்புகள் பி கமா ரெண்டு. அடுத்தது அஞ்சாவது கணக்கு, பின்வருவனவற்றில் ஒத்த உறுப்புகளை வகைப்படுத்துக. ஒத்த உறுப்புகள்னா எக்ஸ் இருக்கக்கூடிய உறுப்புகளெல்லாம் தனிமைப்படுத்தணும் அப்படின்னா அது ஒரு ஒத்த உறுப்புகள். ஒய் இருக்கக்கூடியதெல்லாம் தனியாக எடுத்தோம்னா அது அடுத்த ஒத்த உறுப்புகள். இசட் இருக்கிறதெல்லாம் தனியாக எடுத்தோம்னா அடுத்தது அது ஒரு ஒத்த உறுப்புகள். ஏழு எக்ஸ் அஞ்சு ஒய் மைனஸ் எட்டு எக்ஸ் பன்னிரெண்டு ஒய் ஆறு இசட் இசட் மைனஸ் பன்னிரெண்டு எக்ஸ் மைனஸ் ஒன்பது ஒய் பதினோரு இசட். ஓகேவா? இப்போ இதில் எக்ஸ் இருக்கக்கூடிய ஒத்த உறுப்புகள் எதெல்லாம் பாருங்கள். ஏழு எக்ஸ் இருக்கா, மைனஸ் எட்டு எக்ஸ் இருக்கா, அடுத்தது மைனஸ் பன்னிரெண்டு எக்ஸ், இது ஒரு ஒத்த உறுப்புகள். அடுத்து அஞ்சு ஒய் பன்னிரெண்டு ஒய் மைனஸ் ஒன்பது ஒய், இது ஒரு ஒத்த உறுப்புகள். அடுத்து இசட் இருக்குது ஆறு இசட்டு இசட் பதினோரு இசட்டு. சரியா? இதுதான் இதனுடைய ஒத்த உறுப்புகள். அடுத்தது ஆறாவது எக்ஸ் is equal ரெண்டு மற்றும் ஒய் is equal மூணு எனில் பின்வரும் கோவைகளின் மதிப்பை காண்க.
எக்ஸ் is equal ரெண்டு, ஒய் is equal to மூணு. இதில் ஃபஸ்ட்டு ஒன்று ரெண்டு எக்ஸ் மைனஸ் மூணு ஒய், ரெண்டு எக்ஸ் மைனஸ் மூணு ஒய். இதில் எக்ஸுக்கு வேல்யூ என்ன? ரெண்டு. அப்போ ரெண்டு பெருக்கல் ரெண்டு. இது வந்து இயற்கணித சாப்டரில் வந்து நம்மளுக்கு எந்த சிம்பிளும் இல்லைன்னா அதை நம்ம என்னென்னு எடுத்துக்கணும் அப்படின்னா ப்ளஸ் பெருக்கல் குறி இருக்குன்னு அர்த்தம். ஓகேவா? மைனஸ் மூணு பெருக்கல் ஒய்யோட வேல்யூ மூணு, ரெண்டு ரெண்டு நாலு மைனஸ் மூணு ஒன்பது. இதை கழிச்சோம் அப்படின்னா மைனஸ் அஞ்சு. அடுத்து செகண்டு எக்ஸ் ப்ளஸ் ஒய், எக்ஸ்க்கான வேல்யூ ரெண்டு, ஒய்க்கான வேல்யூ மூணு, ரெண்டையும் மூணையும் கூட்டணும்னா அஞ்சு. அடுத்து மூணாவது நாலு ஒய் மைனஸ் எக்ஸ், நாலு பெருக்கல் ஒய்யோட வேல்யூ மூணு மைனஸ் எக்ஸோட வேல்யூ ரெண்டா. இப்போ நாலு மூணு பன்னிரெண்டு மைனஸ் ரெண்டு, பன்னிரெண்டு ரெண்டை கழிச்சிட்டோம் அப்படின்னா பத்து. நாலாவது எக்ஸ் ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒய், எக்ஸோட வேல்யூ ரெண்டு ப்ளஸ் ஒன்று, ஒய்யோட வேல்யூ மைனஸ் மூணு. ஒன்றே ரெண்டே கூட்டணும்னா இது ரெண்டும் ப்ளஸ் நம்பர்னால அதை ரெண்டத்தையும் கூட்டுறோம். ஒன்றே ரெண்டே கூட்டணும் அப்படின்னா மூணு, மூணுலேருந்து மூணு கழிச்சோம் அப்படின்னா ஜீரோ. ஓகேவா? அப்புறம் தான் ஆறாவது கணக்கு. அடுத்து கொள்கிற வகை வினாக்கள். ஏழாவது எக்ஸ் மற்றும் ஒய்யின் கூடுதலின் மூன்று மடங்கு என்னும் வாய்மொழி கூற்றுக்கு பொருத்தமான இயற்கணித கோவை என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. சரியா? எக்ஸ் மற்றும் ஒய்யின் கூடுதல், அப்போ எக்ஸ் ப்ளஸ் ஒய் ரெண்டுத்தையும் கூட்டுறோம், அதனுடைய மூன்று மடங்குங்கும்போது மூணு இன்டு எக்ஸ் ப்ளஸ் ஒய். இது ஆன்சர் என்னன்னா ஃபஸ்ட்டில் இருக்குது மூணு இன்டு எக்ஸ் ப்ளஸ் ஒய். அடுத்து மைனஸ் ஏழு எம்என் எனும் உறுப்பின் எண் கெழு. இதில் நம்பர் என்னது? மைனஸ் ஏழு. அடுத்தது ஒத்த உறுப்புகளின் இணையை தேர்ந்தெடுக்க. அதாவது ஒத்த உறுப்புகள்னால் ரெண்டு ஆல்ஃபபெட்டும் ஒன்று போல் இருக்கணும். பியும் எக்ஸும் இல்லை, அப்போ ஆறும் எக்ஸும் இல்லை, எக்ஸு இதில் ஒன்றுமே இல்லை, அப்போ இதுவும் கிடையாது. லாஸ்ட்டு பாருங்கள் மைனஸ் நாலு எக்ஸ் கம்மா ஏழு எக்ஸ், அப்போ இதுதான் நம்மளுக்கு எக்ஸ் ரெண்டும் இதுலேயும் இருக்குது, அப்போ இது ஒத்த உறுப்புகள். அடுத்த பத்தாவது ஏ is equal to மூணு, பி is equal ரெண்டு எனில் ஏழு ஏ மைனஸ் நாலு பியின் மதிப்பு என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா? ஏழு பெருக்கல் ஏயோட வேல்யூ மூணு மைனஸ் நாலு பெருக்கல் பி வேல்யூ ரெண்டு, ஏழு மூணு இருபத்தி ஒன்று மைனஸ் நாலு ரெண்டு எட்டு, எட்டு இருபத்தொன்னு எட்டை கழிச்சிட்டோம்னா பதிமூணு. ஆன்சர் வந்து பதிமூணு. அவ்வளோதான் இந்த பயிற்சி முடிஞ்சிச்சு. Thank you.